Praise the Lord. மேன்மை பாராட்டுகிறது எனக்கு தகுதி அல்லவே, ஆகிலும் கர்த்தர் அருளிய தரிசனங்களையும் வெளிப்படுத்தல்களையும் சொல்லுகிறேன் என்று சொல்லி ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் மறைவாக தன்னை குறித்து சொல்லுகிறதை நாம் அறிய முடிகிறது. ஒரு மனுஷன் நான் கிறிஸ்துவுக்குள் அறிவேன், அவன் மூன்றாமானவரை எடுத்துக்கொள்ளப்பட்டு அங்கு பரதீசிலே மனுஷர் பேசப்படாத வாக்கு கெட்டாத வார்த்தைகளை கேட்டேன் என்றும் தன்னை குறித்து அவர் எழுதியிருக்கிறதை நாம் பார்க்க. இருப்பினும் அதை குறித்து அவர் மேன்மை பாராட்டாமல் அதே அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன் என்று எழுதியிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். பக்தனாகிய யோபு தன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து நிற்கும்போது அவன் சொன்ன ஒரு காரியம், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்துக்கொண்டார் என்றும், அவன் வியாதியிலே வாதிக்கப்பட்டு மரணத்துக்கு எதுவாக இருந்த பொழுது கர்த்தர் நன்மையை பெற்று நாம் தீமை பெறக்கூடாதா என்று சொல்லி கர்த்தரை மேன்மை பாராட்டுறதை குறித்து நாம் அங்கு பார்க்கிறோம். நாமும் நம்முடைய வாழ்க்கையில் ஒருவேளை நெருக்கங்கள் நம்மை சூழ்ந்து கொண்டாலும், இயலாமை என்கிறது நம்மிலே அதிகமாய் காணப்பட்டாலும், அந்த இயலாமை குறித்து நம்மை சூழ்ந்திருக்கிற நெருக்கத்தை குறித்து கர்த்தருக்குள்ளே நாம் மேன்மை பாராட்டுவோம் என்று சொன்னால் கர்த்தர் நம்மிலே மகிமைப்படுவார். உங்கள் வாழ்க்கையிலே உங்களை ஆசீர்வதித்து அவர் உயர்த்துவார். ஆமென்.